ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளருவதுங்கிறது ஒரு மலையில ஏறுவதுக்கு சமம். கொஞ்சம் கொஞ்சமா பாவத்தை நம்ம ஜெயித்து ஆண்டவரத்துல வல்லமையை பெற்று அப்படியே படிப்படியா அந்த மலை மேல அப்படியே ஏறி போவோம். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம மேல் நோக்கி செல்கிற அனுபவம். ஆனா விழும்போது உருண்டு கீழே வந்துடலாம். அப்புறம் பார்த்தா கண்ணை மூடி முழிக்கிற எங்க இருப்போம்? மலை அடிவாரத்துல இருப்போம். அதுக்காக மலை ஏறுவது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய தன்மையை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஏறுவதற்கான பலனை கொடுக்கிறவர் யாரு? ஆண்டவர். ரெகொபெயாம் 3 வருடங்கள் போராடி ஜெயிச்சிட்டாரு. அவருடைய முயற்சிக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்துச்சு. எந்த மனிதனும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு முயற்சிகள் எடுத்து அவன் தோல்வி அடைவதில்லை. ஆண்டவருடைய பலத்தினால ஜெயிக்க முடியும். ஐயோ என்னால பாவத்தை ஜெயிக்க முடியல, ஐயோ என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாம தயங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் அதற்கான பலனை தருவார். ஆனால் முயற்சிங்கிற விஷயம் யார் கையில் இருக்குது? நம்முடைய கையில் இருக்கு. முயற்சி எடுக்காம எதுவும் முடியாது. 3 வருடங்கள் போராடி இந்த ரெகொபெயாம் ஒரு வெற்றி கண்டார். அரணிப்பான பட்டணங்களை கட்டினார், அதை மிகுந்த பலப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அவருடைய ராஜ்யம் மேம்பட ஆரம்பிக்கிறது. அவர் தொடர்ந்து இப்படி ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையும் அவர் வைத்திருப்பார் என்று சொன்னால் அவருடைய குணத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ரெகொபெயாம் ஆண்டவர் விட்டு வழி விலகி போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப என்ன நடக்குது? ஜனங்களும் நியாயப்பிரமாணத்தை விட்டுட்டாங்களாம். எவ்வளவு வேதனை பாத்தீங்களா? சுற்றிலும் இருக்கிற எல்லா தேசங்களுக்கும் ஒளி வீசுற ஒரு விளக்கா தேவனுடைய ஜனங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் திட்டத்தை பரலோகம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தங்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமானவரே விட்டுட்டு போயிட்டாங்க. தீமையால் ஏற்படும் பாதிப்பு அதை செய்தவரோடு மாத்திரம் நின்று விடாது. நான் ஒரு தீமை செய்யறேன்னு வச்சுங்களேன், அந்த தீமை என்னோடு ஸ்டாப் ஆகாது. எவனும் தனக்காக மட்டும் வாழ முடியாது. அக்கிரமம் அதை செய்தவர்களை மாத்திரம் அழிப்பதில்லை. பாவத்தினுடைய வலிய தன்மை அது நம்மோடு நின்று விடாது. அது நம்மை சுற்றிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தேவனுக்கு பிரியமா வாழ்ற வாழ்க்கையும் அப்படித்தான். அது நம்முடைய சுற்று வட்டாரத்தை ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குள்ளாக கொண்டு செல்லும். இதுதான் தேவன் கொடுக்கிற பாடம். ரெகொபெயாமுடைய வாழ்க்கையில தான் நடந்துச்சு. அவரு ஆண்டவர் விட்டு வழி விலகி போனாருங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் ஒட்டுமொத்த தேவ பிள்ளைகளையும் தவறான வழிக்கு நேராக கொண்டு சென்றார். நம்முடைய வாழ்க்கை ஒன்று மற்றவருடைய வாழ்க்கையை சந்தோஷத்துக்கு நேராக, சமாதானத்துக்கு நேராக, மனமகிழ்ச்சிக்கு நேராக கொண்டு செல்லலாம். இன்னொரு பக்கம் துக்கத்துக்கு நேராகவும் அழிவிற்கு நேராகவும் மன உளைச்சலுக்கு நேராகவும் கொண்டு போக வைக்கலாம்.